தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரசு வேலை வெளிநாட்டு வேலை கிடைக்க எந்திரமும் மந்திரமும் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எந்திரத்தையும் மந்திரத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெளி தெளிவாக தெரியும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அரசு வேலை கிடைக்காதையும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணி ரொம்ப நிறைய பேர் தோற்று போயிருப்பீங்க. அரசு வேலையும் கிடைக்காம நிறைய பேர் தோற்று போயிருப்பீங்க. இந்த வெளிநாட்டு வேலையும் கிடைக்காம நிறைய பேர் தோற்று போயிருப்பீங்க. அப்ளை செஞ்சுருப்பீங்க, அது கிடைச்சிருக்காது. சரிங்களா? அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த பூஜையை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் முடியறதுக்குள்ளவே இந்த வேலை நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு உடனடியாக வேலை நடக்கும். இந்த வேலை வந்து உங்களுக்கு தேடி வரும். அரசு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா உடனே தேடி வரும். அல்லது இந்த வெளிநாட்டு வேலை கிடைக்கணும்னாலும் அதுக்கும் ஒன்று தேடி வரும். சரிங்களா? இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பூஜை மு முறைகளை தான் நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. சரிங்களா? அந்த நாற்பத்தெட்டு நாட்களும் நீங்கள் பூஜையில் இருக்கிற வரைக்கும் மனசை எங்கேயும் அலைபாய விடாத, மனசை ஒருநிலைப்படுத்தி எந்த கெட்ட எண்ணங்களும் வைக்காத நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த பூஜையை செஞ்சு முடிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இந்த பூஜைக்கு உண்டு. நீங்கள் நினச்ச மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கோ அல்லது வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறதோ கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? நீங்கள் அதை பற்றி எந்த வித கவலையும் படாமல் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் சொல்லக்கூடிய அந்த முறைகளை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ரிசல்ட்டை இது நூற்றுக்கு நூறு கொடுக்கும். சரிங்களா? மாந்திரிகத்தில் முடியாதது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மாந்திரிகத்தில் முடியாதது எதுவுமே கிடையாது, எல்லாமே சாதிக்கலாம். நம்மளுடைய தவ வலிமை தான் காரணம். நம்மளுடைய தவ வலிமை எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த பூஜை முறைகளையோ இல்லை நம்ம தவத்தையோ நம்ம தியானம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாமே வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து கொடுப்பாரு. அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம கவர்மெண்ட் வேலை கிடைக்காம நம்ம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறீங்க. அந்த கவர்மெண்ட் வேலை அப்ளை பண்ணிவிட்டு இன்றைக்கி எவ்வளோ பேர் அங்கங்கே லட்ச லட்சமாக கொடுத்து ஏமாறுறீங்க. நிச்சயம் வந்து அதுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்காத பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. அவங்களுக்கும் இது நல்ல ஒரு சொல்யூஷனு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதாங்க சக்கரம். இந்த சக்கரத்தை ஆறுக்கு ஆறு எந்திரம் சைஸில் வரைஞ்சிக்கிங்க. இன்னொன்று கூடவே ஒரு மூணுக்கு மூணு தாயத்தூளில் போடுற மாதிரி ஒரு சக்கரத்தையும் வரைஞ்சிக்கிங்க. சரிங்களா? இது சக்கரத்தையும் இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கங்க. இந்த ரெண்டு எந்திரத்தையும் ஆறுக்கு ஆறு மூணுக்கு மூணையும் தாயத்தூளில் போடுறதையும் வரைஞ்சிக்கங்க. இது வந்து மூணுக்கு மூணு வந்து தாயத்தூளில் போட்டு நம்ம இடுப்பில் கட்டிக்கணும், அல்லது கழுத்தில் கட்டணும். இன்னொன்று வந்து இந்த ஆறுக்கு ஆறு சைஸில் வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு தினமும் நம்ம அதை வழிபடணும். சரிங்களா? இதுக்கு பார்த்துங்க. இன்னொன்று, இந்த இரண்டு எந்திரத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வாழை இலை பரப்பி இந்த முதல்ல இந்த யந்திரத்தை க்ளீனாக எழுதிக்கங்க. சரிங்களா? க்ளீனாக எழுதிக்கின்னு இந்த யந்திரத்தை சின்ன மிஸ்டேக் கூட வராத அப்படியே இதில் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக ஆறுக்கு ஆறு சைஸ்லேயோ மூணுக்கு மூணு சைஸ்லேயோ வரைஞ்சிங்க, எழுதிங்க. எழுதிக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், யந்திரத்தை முதல்ல சுத்தி முறை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும் அதுக்கு. சரிங்களா? நிறைய இடங்கள் கைமாறி வந்திருக்கும், அதனால் தீட்டுப்பாடுகள் நிறைய உண்டு. அந்த முதல்ல அந்த தீட்டை கழிக்கணும்னா நம்மளுக்கு அதுக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணணும். பால், இளநீர், கோமியம், பன்னீர், மஞ்சள் தண்ணி இந்த மாதிரியான விஷயங்களை அது மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணி ஒரு பஞ்சை வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு பக்கமாக, அதாவது ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து கூட ஒரு பக்கமாக வச்சு அது ஃபுல்லாக அந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ஈரத்தெல்லாம் ஃபுல்லாக எடுத்துருங்க, எடுத்துரும் நியூஸ் பேப்பரில் பட்டுச்சுன்னா. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் அஷ்டகர்ம மை அல்லது ஏரஞ்சல் மை வைக்கலாம். ரெண்டுத்தில் எதனா ஒன்று செய்யலாம். அப்போ அஷ்டகர்ம மையும் ஏரஞ்சல் மையும் உங்கள்கிட்ட இல்லைன்னா எங்களுக்கு கொரியர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் நிச்சயம் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்றோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக அந்த ஏ ஏரஞ்சல் மையம் வா இந்த அஷ்டகர்ம மையம் நீங்கள் வந்து எந்திரத்துக்கு வச்சாதான் நீங்கள் அதை செய்யக்கூடிய அந்த பூஜை முறைகளுக்கு ரொம்ப பவர் சக்தி உண்டாகும். இல்லைன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் செஞ்சது பலிக்காது. சரிங்களா? இது ரெண்டும் ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக வைக்கணும். இன்னொன்று அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு வாழை இலையில ஒரு வாழை இலையில மஞ்சள் கலந்த பச்சரிசி ஒரு வாழை இலையில வச்சுருங்க. வச்சுட்டு அந்த வா அந்த அரிசி மேலே இந்த எந்திரத்தை வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண குங்குமம், சரிங்களா? அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண குங்குமம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எந்திரத்து மேலே போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்னதாக மண் கலசம், ஒரு மண்பானையில் உருவான கலசத்தை ம வச்சுருங்க. வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எந்திரம் தகடு கொடுத்தோம்ல, அந்த தகடை வந்து அந்த மண்பானை கலசத்துக்கு கீழே, சரிங்களா, அது கீழே அது மேலே சாய்ச்சபடி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி ஒரு பக்கம் வச்சுருங்க. வெத்தலையில் வைக்கணும். அதுக்கு வந்து அருகம்பில்லு, எருக்கம்பூ இது வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பிள்ளையார் துண்டு ஒன்று வாங்கி வச்சுருங்க. வச்சுட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், பொரிகடலை, அவல், அச்சு வெல்லம் எல்லா பூஜையிலும் சொல்கிற மாதிரி சித்தர்கள் படையல். அதனால் இது வந்து வெத்தலை பாக்கு, பூ, பழம் கண்டிப்பாக இல்லாத நீங்கள் கும்பிடக்கூடாது. அதனால் மல்லிகை பூ மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். வேறு எந்த பூவும் யூஸ் பண்ணக்கூடாது. சிகப்பு கலர் பூ பயன்படுத்தக்கூடாது. மல்லிகை பூ யூஸ் பண்ணிங்கன்னா மிக மிக ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயம் அடிக்கும். அதனால் வந்து மல்லிகைப்பூ தான் பயன்படுத்தணும். மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊதுவத்தி கூட மல்லிகைப்பூ ஃப்ளேவர்லேயே இருந்தால் இன்னும் நல்லது. கற்பூரம் வந்து வாங்கிக்கோங்க. தேங்காய் உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பழ வகைகள், இனிப்பு வகைகள் இந்த மாதிரி ஏதாச்சும் மொதல் நாள் மட்டும் கொஞ்சம் கிராண்டாக பண்ணணும். அதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து இந்த வெத்தலை பாக்கு, பொரிகடலை இதை வச்சு சிம்பிளாக பண்ணால் போதும். சரிங்களா? தொடர்ந்து இது வந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு செய்யணும். நாற்பத்தெட்டு நாட்களும் செய்யும் போது மனசை ஒருநிலைப்படுத்தி கவனமாக செய்யணும். அனுஷ்ட ஆச்சாரங்களையும் கடைபிடிக்கணும். தீட்டுப்பாடுகள் அறவே இருக்கக்கூடாது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கெட்ட எண்ணங்களை நினைக்காத, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத, இந்த ஆன்ஸு, சிகரெட் சிகரெட்டு, தண்ணி, இந்த குடி பழக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? குளிச்சிடலாம், நம்ம செஞ்சிடலாம், அதெல்லாம் இருக்கக்கூடாது.
கடுமையான விரதம் இருந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து இந்த பூஜை பொருட்கள்லாம் தயாராக இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. இதை செய்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு ஒரு சின்ன படையல் வச்சு செஞ்சுருங்க. ஒரு சுண்டலோ இல்லை ஏதாச்சும் ஒரு வெத்தலை பாக்கு கொஞ்சோண்டு பொரிகடலை வச்சு அவருக்கு ஒரு விநாயகர் படையலை வச்சு, இந்த மாதிரி நான் இந்த வே இந்த வேலை கிடைக்கிறதுக்காக நான் செய்கிறேன், எனக்கு வந்து இந்த வேலை கண்டிப்பாக நடக்கணும், எல்லாத்தையும் வெற்றிகரமாக எனக்கு வந்து நீங்கள் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, ஏன்னா எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி விநாயகர்கிட்ட முதல்ல நீங்கள் பூஜையை முடிக்க ஆசீர்வாதம் வாங்காத எந்த பூஜைக்கும் நிவர்த்தி ஆகாது. அதனால் எந்த பூஜையும் சக்ஸஸ் ஆகாது. அதனால் விநாயகரை முதல்ல வணங்கிட்டு தான் நீங்கள் எல்லா பூஜையிலையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? அது ஒன்று கரெக்டாக பார்த்துங்க. அந்த மாதிரி விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமாவாசை நாள், அமாவாசை நாள் நல்ல நாளில் ஞாயிற்றுக்கிழமையாக வரணும், அல்லது செவ்வாய்க்கிழமை, எந்த மாதிரி எந்த நாள் வந்தாலும் ஓகே. இந்த மாதிரி நாளில் நல்ல நாளாக வரணும். பூச நட்சத்திரம் பூஷ நட்சத்திரமாக இருந்தால் இன்னும் நல்லது. அதனால் அது மாதிரி அது அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நல்ல நாளாக பார்த்து உட்காருங்க. கிழக்கு முகமாக கிழக்கு முகமாக நீங்கள் உட்காருங்க. அதிகாலையில் காலையில் பிரம்ம முகூர்த்தம் நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். கிழக்கு முகமாக நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு முன்னாடி இந்த படைகள் இந்த கலசம் எல்லாம் இருக்கணும். மண் விள அகல் விளக்கு இருந்தால் வைங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய காமாட்சி அம்மா விளக்குலே வைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படையலை பூஜை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் யாரும் சாப்பிட வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும், வேறு யாருக்குமே கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அது ஒன்று கவனமாக பார்த்துங்க. பூஜை நடக்கும்போது இந்த நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் தனி அறையில் தான் படுக்கணும், பூஜை அறையில் தான் படுக்கணும், கும்பலாக படுக்கக்கூடாது. சரிங்களா? அது கொஞ்சம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், வெறும் தரையில் உட்காந்து பூஜை பண்ணக்கூடாது. நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பூஜைக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்காது. அப்போனால நம்ம சக்ஸஸாக நடக்கணும் அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு தேவை. அப்போது நம்ம பாசிட்டிவ் வைப்ரேட்டாக இருக்கணும் நம்மளை சுற்றி அப்படின்னா நம்ம ஒரு கோணி பையோ இல்லை ஏதாச்சும் ஒரு டவலோ போட்டு தான் நம்ம உட்காரணும். சாக்கு பையின்னு சொல்லுவோம், அந்த சாக்கு பையும் போட்டு உட்காரலாம். சரிங்களா? இதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கின்னு நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை மட்டும் க்ளீனாக சொல்லுங்கள். மந்திரங்களை சொல்லி அந்த எந்திரத்துக்கும் நீங்கள் அந்த கலசத்துக்கும் அர்ச்சனை பண்ணபடி தீபதூபமெல்லாம் காமிச்சிட்டு தேங்காய் கற்பூரம் உடச்சி வச்சுட்டு ஒரு ஒன் ருபி காயின் வெத்தலை பாக்கில் வச்சு நீங்கள் அதை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இது செய்யணுங்க. காலை மாலை, காலையில் அதிகாலையில் நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தம், ஈவினிங் வந்து ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே செய்யுங்க. நிச்சயம் குளிர்ந்த நேரமாக செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். சரிங்களா? இந்த பூஜை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே சக்ஸஸ் தாங்க. சரிங்களா? இதனுடைய மந்திரத்தை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இதனுடைய மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நமோ பகவதி, அதாவது ஓம் நமோ பகவதி பைரவி ஹரா ஹரீம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவ்வும் ஹ்ரீயும் ஸ்வாஹா. இதுதாங்க மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு முறை கரெக்டாக ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் காலையிலும் மாலையிலும் உச்சரித்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து உச்சரிக்கணும். மந்திரம் என்ன இவ்வளோ ரெண்டு லைனு தான் இருக்குது, எளிமையாக இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சொ நினைக்காதீங்க. சின்ன மந்திரம் தான் அதிகமான வேலைகள் சக்திகள் கொண்டது. அதனால் வந்து எந்த மந்திரமாக இருந்தாலும், ஏன்னா பெரிய பெரிய மந்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு லைன் சொல்கிறதே உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு டென்ஷனாக இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இதெல்லாம் எளிமையாக இருக்கிறத கொடுத்தா தான் மக்கள் வந்து விரும்புவாங்கன்றதால தான் நாங்கள் எளிமையாக இருக்கிறத கொடுக்குறோம். அதனால் இந்த மந்திரத்தை காலையில் சாயங்காலம் அதிகாலையிலும் ரெண்டு இரண்டு வேளையும் ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுங்கள். மொதல் முறை வந்து படையல் வச்சிங்கன்னா, காலையில் வச்சிங்கன்னா ஈவினிங் வைக்க மாற்ற தேவையில்ல, காலையில் மட்டும் மாற்றினா போதும். ரெண்டாவது வந்து ஒரு முறை, அதாவது கா மொதல் முறை மட்டும் கிராண்டாக படையல் வைங்க, ரெண்டாவது முறைக்கு சிம்பிளாக வச்சுன்னா போதும். இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அரசு வேலையில் ட்ரை பண்ணிங்கன்னா, வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு இந்த வேலையை கிடைக்கும். இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு முடிச்சிங்கன்னா எந்த தீட்டு படம் இருக்கக்கூடாது. சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த மனசை வந்து ஒரே ம மனநிலையில தான் இருக்கணும். நம்ம இந்த தெய்வத்தை சித்தி பண்ணணும், இந்த எந்திரத்துக்கு பூஜை பண்ணி இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த உச்சரிச்சோம்னா நம்மளுக்கு இந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அதனால் அந்த ஒரு நம்பிக்கையில் நீங்கள் தைரியமாக கண்ணை மூ கண்ணை மூடிக்கின்னு இந்த இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். இந்த பூஜையை மட்டும் நீங்கள் சக்ஸஸாக முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் பத்து நாளைக்கு செய்கிறேன், பதினோரு நாள், ரெண்டு நாள் பொறுத்து செஞ்சுக்கலாம், மூணு நாள் பொறுத்து செஞ்சுக்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கண்டினியூவாக முடிக்கணும். நாற்பத்தி எட்டாவது நாள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிச்சயம் உங்களுக்கு வீட்டை தேடி அவங்க அவங்களுடைய அப்பாயின்மெண்ட்டு உங்களுக்கு வீட்டை தேடி வரும், அல்லது மெயில்லையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொருத்தர் வேலை இல்லாதவங்க, எனக்கு வேலையே கிடைக்கல, எந்த வேலையும் எனக்கு கிடைக்கல அப்படின்றதாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம், ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு யந்திரம். சரிங்களா? இந்த எந்திரத்துக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க. வீட்டில் வச்சு தினமும் பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணீங்கன்னா அந்த எந்திரத்தை பூஜை பண்ண பூஜை பண்ண உங்களுடைய வேலை கிடைக்கிது பார்த்தீங்களா? அந்த வேலை கிடைச்ச வேலையில் நீங்கள் நிலச்சி நிற்பீங்க. போகிற நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுடைய மேல் அதிகாரிக்கு ரொம்ப பிடிச்சி போய் ப்ரமோஷன் அந்த மாதிரி நிறைய நிறைய கிடைக்கும். அதனால தான் எந்திரத்தை சக்கரம் போட்டு வீட்டில் மாட்டுறதோ தாயத்தில் கட்டுறதோ நான் சொன்னேன். அந்த கலச தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க, நம்ம மலியும் தெளிங்க. ரொம்ப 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 விசேஷம். சரிங்களா? இதனால் நீங்கள் இனி இந்த வேலை இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நிச்சயம் வேலை கிடைக்கும், நம்பிக்கையாக இருங்க. இப்படி வந்து எங்களால் பூஜையை பண்ணி எங்களால் வந்து இந்த பூஜையை வந்து எங்களால் செய்ய முடியல, அதனால் உங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக குறைந்த விலையில் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வேணுன்றங்க வாட்ஸ்அப் நம்பர் இது. வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க, கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நாங்கள் தொடர்பு கொண்டு நிச்சயம் வந்து இந்த எந்திரத்தையும் தாயத்தையும் நாங்கள் செஞ்சு ரெடி பண்ணி உங்களுக்கு பூஜையில் வச்சு கொடுக்குறோம். கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு தொடர்ந்து பதினோரு நாங்கள் பூஜையில் வச்சு நாற்பத்தெட்டு நாட்கள் ஆகிடும். நாற்பத்தெட்டு நாட்கள் நாங்கள் செஞ்சு பூஜையில் வச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு கைக்கு வரும்போது உங்கள் கையில் இருந்து எண்ணி பதினோரு நாளில் இந்த வேலை கிடைக்கும். சரிங்களா? இந்த வேலை வந்து உடனடியாக உங்களுக்கு அந்த பதினோரு நாட்களுக்குள்ள கிடைச்சிரும். பதினோரு நாளில் இந்த வேலை வந்து உங்களுக்கு நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் எந்த வித தயக்கமும் வேணாம். என்னால் முடியலன்றவங்க என்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம். குறைந்த விலையில பண்ணித்தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.